இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 1.1இல் ரெண்டாவது சம். கொஷின் பாருங்கள். ஏ ஈக்குவல் 1, 2, 3 மற்றும் B x such that x என்பது 10ஐ விட சிறிய பகா எண் எனில் ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏஐ காண்க. அப்புறம் நமக்கு பார்த்தீங்கன்னா ஏபி கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ஏ கிராஸ் பியையும் பி கிராஸ் ஏவையும் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க தீர்வு. இப்போ ஏ என்னன்றது அவங்களே கொடுத்துட்டாங்க, 1, 2, 3ன்னுட்டு. இப்போ பி பார்த்தீங்கன்னா பகா எண்ணு கொடுத்துருக்காங்க. இப்படி 10ஐ விட சிறிய பகா எண், 10 கம்மியாக இருக்கணும். அப்போது வந்து பகா எண் அப்படின்னாவே ஒன்றாலையும் தன்னாலையும் வகுப்படுமா? அப்போது 10க்குள்ளே நம்ம பாருங்க, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 வராது இதுக்குள்ளே. இப்போ 1 பார்த்தீங்கன்னா வராது. இப்போ 2 பார்த்தீங்கன்னா 1. இப்போ ஒரு 2 2 ஒன்றாலையும் தன்னாலையும் வகுப்படுதான். பெருக்கிறது வகுக்கிறது எல்லாமே தன்னால் மட்டும்தான் வரும். அப்போது 2. 3 பார்த்தீங்கன்னா 1 3 3இல் வரும். 4 பார்த்தீங்கன்னா வராது. ஏன்னா வந்து ஒரு நாங்கள் இது ரெண்டுலேயும் வரும். 2 2 4 அப்படின்ட்டு ரெண்டாலேயும் வரும். அப்போது 4 வராது. 5 பார்த்தீங்கன்னா ஒரு 5 5 இல்லை அஞ்சால் வரும். சரிங்களா? இதால் மட்டும்தான் வரும், வேறு நம்பர்ஸ் வராது. அப்போது 5. 6 பார்த்தீங்கன்னா 6 வராது. ஏன்னா வந்து இப்போ 3 2 6, 2 3 6 மாறி வருதா, 6 வராது. இப்போ 7 வரும். 8 வராது, 9 வராது. ஏன்னா வந்து 4 2, இப்போ 4 2 8 இல்லை 9 பார்த்தீங்கன்னா 3 3 9 வேறு நம்பரால் வரும். அப்போ இந்த 8 9 வராது. பி பார்த்தீங்கன்னா 2 3 5 7. இதை வச்சு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கலாமா? இப்போது ஏ என்னது 1, 2, 3 கிராஸ் பி என்ன 2, 3, 5, 7. சரிங்களா? ஈக்குவல். இப்போது இந்த 1 எடுத்து ஃபஸ்ட்டு எல்லா நம்பருக்கும் எடுத்துக்கலாம், ஆட் பண்ணி எழுதிக்கலாமா? அப்போ என்ன வரும்? ஃபஸ்ட்டு 1, 2, அடுத்து 1, 3, அடுத்து 1, 5, அடுத்து 1, 7. அடுத்து பாருங்க, இப்போ 2 எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும்? 2, 2, அடுத்து 2, 3, அடுத்து 2, 5, அடுத்து பாருங்க 2, 7. இப்போ 3 எடுத்து எழுதிக்கலாமா? கிராஸ் பண்ணி எழுதும் போது 3, 2, அடுத்து 3, 3, அடுத்து 3, 5, அப்புறம் 3, 7. இப்போ ஏ கிராஸ் பி எடுத்து எழுதியாச்சா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? B cross A.
பி என்னது? 2 கமா 3 கமா 5 கமா 7. கிராஸ் ஏ என்னது? 1 கமா 2 கமா 3. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு எடுத்து இந்த மூணு நம்பர்ஸ் கூடி ஆட் பண்ணி எழுதிக்கலாமா? அப்போ என்ன வரும்? ஃபஸ்ட்டு ரெண்டு, எனக்கு ஒன்று, அப்போ 2 கமா 1, அடுத்து 2 கமா 2, அடுத்து 2 கமா 3. சரிங்களா? அடுத்து பாருங்க, மூணு எடுத்து எழுதிக்கலாமா ஆட் பண்ணி? இப்போது 3 கமா 1, 3 கமா 2, 3 கமா 3. அடுத்து அஞ்சு எடுத்து ஆட் பண்ணி எழுதிக்கலாமா? 5 கமா 1, அடுத்து 5 கமா 2, அடுத்து 5 கமா 3. இப்போ ஏழு. இப்போ என்ன வரும்? 7 கமா 1, 7 கமா 2, 7 கமா 3ஆ? இப்போ ஏ கிராஸ் பியும் எடுத்து எழுதியாச்சு, பி கிராஸையும் எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா?